Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராசியா ஜூலியட்டா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற topic symptoms of cancer. Medical ஃபீல்டில் சொல்லுவாங்க external malady is caused by internal மெலடின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ள ஏதாவது நோய்கள் இருந்துச்சுன்னா அது வெளிப்படையா வந்துட்டு நம்மளுக்கு மேல் பரப்புல தெரியும் அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். ஸோ இதே மாதிரி தான் கேன்சருன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உள்ள இருக்கக்கூடிய கேன்சருடைய அறிகுறி வந்துட்டு நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியும், விசிபிளாக தெரியும். ஒன்று மேலே வந்து ஸ்கின் மூலமாக தெரியலாம், இல்லைன்னா வந்துட்டு நம்மளுக்கு வேற ஏதாவது அறிகுறி மூலமா நம்மளுக்கு கேன்சர் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அதை பத்தி தான் நான் இப்போ சொல்ல போறேன் உங்களுக்கு. சரி, முதலாவது சொல்லணும்னா ஒரு ரேப்பிடான வெயிட் லாஸ் இருக்கும். ஒரு ரீசனே சொல்ல முடியாது, நல்லா தான் சாப்பிட்ருப்போம், இல்லை நார்மலான ரொட்டீன்ல தான் இருந்திருப்போம். ஆனால் வந்து திடீர்னு பார்த்தா வந்துட்டு அஞ்சு கிலோ குறையும், பத்து கிலோ குறையும். அது என்ன ரீசன்னு கண்டுபிடிக்கவே முடியாத மாதிரி இருக்கும். ஆனால் நார்மல் லைஃப் ஸ்டைலில் தான் இருந்திருப்போம். ஸோ இந்த மாதிரியான சிம்டம் இருந்துச்சுன்னா அதுக்கு பாசிபிளாக வந்து ஸ்டொமக் கேன்சராக இருக்கலாம், இல்லைன்னா லார்ஜ் இன்டெஸ்டைனில் கேன்சர் இருக்கலாம், இல்லை பேங்க்ரியாஸில் கேன்சராக இருக்கலாம். சரி, அடுத்ததாக சொல்லணும்னா போவல் ஹேபிட்ஸில் வந்துட்டு, அதாவது நம்ம மோஷன் போகிற ஹேபிட்ஸில் வந்துட்டு வே மாற்றங்கள் இருக்கும். ஒன்று அது வந்து கான்ஸ்டிபேஷனாகவே இருக்கும், இல்லைன்னா டிசென்ட்ரி வந்து கண்டினியூஸாக இருந்துட்டு இருக்கும், இல்லைன்னா கான்ஸ்டிபேஷனும் டிசென்ட்ரி மாற்றி மாற்றி டெய்லியுமே அந்த மாதிரி வேரி ஆகிட்டு இருக்கும். இது வந்து ஒரு ப்ரொலாங் பீரியடுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு போவலில் வந்து கேன்சர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ராஸ்டேட் கேன்சர் இல்லைன்னா ஸ்டொமக்ல கேன்சர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும்போது. அடுத்ததாக நம்ம சொல்லணும்னா வந்துட்டு காஃப் காஃப் வச்சு கூட ஐடென்டிஃபை பண்ணலாம். இப்போ வந்து இருமல் வந்து ரொம்ப நாள் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு, எனக்கு வாய்ஸில் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான சேஞ்சஸ் இருக்கு, சம்டைம்ஸ் அது வந்து பிளட் கூட வரலாம். ஸோ இந்த மாதிரியான கேசஸ் வந்து மோஸ்ட்லி வந்து ஸ்மோக் பண்றவங்களுக்கு இருக்கும். இந்த இந்த கண்டிஷன் வந்து லங் கேன்சரோட லிங்க் ஆனது. அடுத்ததாக சொல்லணும்னா ஃபீவர். சிலருக்கு வந்துட்டு ஃபீவர் வந்து நைட் டைம்ல நைட் டைம்ல ஃபீவர் வரும். அது மாதிரி நைட்ல ரொம்ப அதிகமாக வந்து ஸ்வெட் ஆகும், அதாவது அப்நார்மல் ஸ்வெட்டிங் இருக்கும். இது வந்து ரொம்ப நாள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இது வந்து டிபிக்குரிய அறிகுறின்னு சொல்லுவாங்க. அண்ட் ஆல்சோ இது வந்து லிம்போமான்னு சொல்லக்கூடிய பிளட் கேன்சருக்குரிய அறிகுறியாகவும் கருதப்படுது. அடுத்ததா சொல்லணும்னா வந்துட்டு அப்நார்மலான ஸ்வெல்லிங் இருக்கும். எப்படின்னா பிரெஸ்ட்ல வந்துட்டு கட்டி உருவாகிறது, இல்லை அண்டர் ஆர்ம்ஸ்ல கட்டி உருவாகிறது, இந்த மாதிரியான கண்டிஷன் வரும்போது வந்து இது பிரெஸ்ட் கேன்சரோடைய லிங்க் ஆகும். அடுத்ததா சொல்லக்கூடிய கண்டிஷன் வந்துட்டு இம்ப்ராப்பரான பீரியட்ஸ்னு சொல்லுவாங்க. இம்ப்ராப்பர் பீரியட்ஸ்னா நான் பிசிஓஎஸ் அதை பத்தி சொல்லலை. இப்போ பீரியட்ஸ் வந்து பி மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் இருக்குல்ல, நம்மளுக்கு அந்த இருபத்தி நாலு இருபத்தி மூணுலேருந்து அந்த முப்பத்தி ரெண்டு நாள் சைக்கிள் இருக்கும்ல, அந்த சைக்கிளில் நடுவில் திடீர்னு வந்துட்டு வேறுபட்டு வந்து திடீர்னு அப்நார்மலாக வந்து ப்ளீட் ஆகுது, இல்லைன்னா வந்து மெனோபேஸ் முடிஞ்சவங்களுக்கு திடீர்னு ப்ளீட் ஆகுது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வரும்போது வந்து கைன கேன்சர்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்தது வந்து ஓரல் கேன்சர் பத்தி பேசலாம். ஓரல் கேன்சர் அப்படிங்கும்போது வந்துட்டு வாயில வந்து புண்ணோ இல்ல வாயில வந்துட்டு பொக்களம் இந்த மாதிரி வரும். சரி, நார்மலி வந்துட்டு எல்லா சிலருக்கு வரலாம், பொக்குளம் வாய்ப்புண்லாம் வரும், சூடுனால கூட வரும். ஆனா இது வந்து தொடர்ந்து ரொம்ப நாளா இருந்துகிட்டே இருக்குது, கியூர் ஆகாம அப்படிங்கும்போது வந்துட்டு இது ஓரல் கேன்சர் கேட்டகரியில வரும்.
முக்கியமாக சொல்லக்கூடியது என்னன்னா, எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, வெளிப்படையாக வரக்கூடிய எந்த ஒரு நோய், ஃபீவரோ காஃபோ எதுவாக இருந்தாலுமே நம்ம மெடிக்கலில் சொல்லும்போது மெடிக்கல் டேர்ம்ல என்ன சொல்லுவாங்கன்னா, லைக் மூணுல இருந்து அஞ்சு நாள் தான். எப்பவுமே உங்களுக்கு ப்ரெஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்தா கூட அஞ்சு நாளுக்கு தான் மேக்ஸிமம் எழுதி கொடுப்பாங்க. ஏன்னா அதுக்குள்ள கியூர் ஆகணும். அதுதான், அதை தாண்டி போகும்போது அது க்ரானிக் ஸ்டேஜாக மாறும், அது ப்ரொலாங் பீரியட்னு சொல்லுவாங்க. இந்த இந்த மாதிரியான கண்டிஷன்ல வந்துட்டு அது வந்து ரொம்ப வந்து கவனம் செலுத்தி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சரி, அடுத்தோட சிம்டம் பார்க்கும்போது வந்துட்டு டயர்ட்னஸ், ரொம்ப அப்நார்மலான டயர்ட்னஸ் இருக்கும். எதுவுமே பண்ண முடியலை என்னால், ரொம்ப அது சோம்பேறித்தனங்கிறது வேற, ஸோ டயர்ட்னஸ்ங்கிறது வேற. ஸோ என்னால் வந்து கை கால் அசைக்க முடியல, ரொம்ப மோசமான டயர்ட்னஸ் இருக்குது, இது வந்து ரொம்ப நாளாக இருக்குது அப்படிங்கும்போது வந்துட்டு இது வந்து ஒன்லி ஸ்டொமக் கேன்சராக இருக்கலாம், இல்லைன்னா இன்டெஸ்டைன் கேன்சராக இருக்கலாம். இது ரெண்டுக்குள்ள எதுனாலும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக சொல்ல போகணும்னா ஸ்கின் கலரில் சேஞ்சஸ் வர்றது. ஸோ ஸ்கின் கலரில் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒன்று வந்து ஹைப்பர் பிக்மெண்டேஷனாக இருக்கும், ஒன்று வந்து ஸ்கின் வந்து பயங்கர கருப்பாகும், இல்லை ஜாண்டிஸ் மூலமாக வந்துட்டு ஸ்கின் ஸ்கின் அண்ட் ஐஸில் வந்துட்டு எல்லோ கலராக ஆகுறது, இல்லை வந்துட்டு ரெட் கலராக சம்டைம்ஸ் ஸ்கின் மாறும் அந்த மாதிரி கண்டிஷனில், இல்லைன்னா வந்துட்டு ஸ்கின்ல வந்து அரிப்பு அதிகமாக இருக்கும், இரிட்டேஷன் அதிகமாக இருக்கலாம், இல்லைன்னா அப்நார்மலான ஹேர் க்ரோத் வந்து அங்கங்கே ஸ்கின்ல ஆச்சு அப்படிங்கும்போது இது வந்து ஸ்கின் கேன்சரோட லிங்க் ஆகும். அடுத்ததாக சொல்லக்கூடிய கேன்சர் என்னன்னா பெயின் இருக்கும். என்ன மாதிரியான பெயின் சொல்லணும்னா, நம்ம முழுங்கும் போது, அதாவது முழுங்கும் போது இங்கே த்ரோட்ல வந்து பெயின் இருக்குது அப்படிங்கும்போது வந்து ஒன்று அது த்ரோட் கேன்சராக இருக்கும், இல்லைன்னா தைராய்டு கேன்சராக இருக்கும். இப்போ அடுத்த கேட்டகரி ஆஃப் கேன்சர்னு சொல்லும்போது பிளட் வந்து டிஸ்சார்ஜ் ஆகுற மாதிரியானது. இது வந்து எப்படின்னா, ஒன்று வந்து வாயில வந்து வாய் மூலமாக பிளட் டிஸ்சார்ஜ் ஆகுது அப்படிங்கும்போது அது என்னன்னா அது வந்து மவுத் கேன்சரோட லிங்க் ஆகுது. மோஷன்ல வந்து பிளட் போச்சுன்னா அது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் கேன்சரோட லிங்க் ஆகும். இன்கேஸ் யூட்ரஸ்ல கேன்சர் இருந்துச்சுன்னா யூரின் வழியா நார்மலி வந்து விமென்ஸ்க்கு எப்படி வந்துட்டு ப்ளீட் ஆகுமோ அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட் ப்ளீடிங், அதுதான் நான் ஆல்ரெடி ஒரு பாயிண்ட்ல சொல்லியிருந்தேன். இது வந்து யூட்ரஸ் கேன்சரோட லிங்க் ஆகும். இன்கேஸ் வந்து பிரெஸ்ட்ல வந்துட்டு டிஸ்சார்ஜோ இல்லை பிரெஸ்ட்ல வந்து ப்ளீ ப்ளீடிங்கோ இருந்துச்சுன்னா அது வந்து பிரெஸ்ட் கேன்சரோட லிங்க் ஆகும். இதே மாதிரி இன்னொன்று இருக்கு ஆறாத புண்கள். நான் எப்படி வந்துட்டு ஓரல் கே ஓரல் கேன்சர்ல சொன்னேன் அதே மாதிரி வந்துட்டு எங்கேயாவது வந்து நம்மளுக்கு ப்ரைவேட் பார்ட்ஸ்ல, அதாவது பிரெஸ்டாக இருக்கலாம் இல்லை ப்ரைவேட் பார்ட்டாக இருக்கலாம், எங்கேயாவது புண் வந்து ரொம்ப நாளாக ஆறாமல் இருக்குது, கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒரு வாரம் மேலே கடந்து போய் ஆறல அப்படிங்கிற பட்சத்துலையும் வந்துட்டு அது கேன்சரோட லிங்க் ஆகலாம். இப்போ நான் சொன்ன எல்லா சிம்டம்ஸுமே வந்துட்டு கேன்சரோட தான் லிங்க் ஆகுமான்னு கேட்டால் இல்லை, அது வேற ஒரு கண்டிஷனா கூட இருக்கலாம். நான் இவ்வளோ நேரம் சொன்னேன் இவ்வளோ சிம்டம்ஸும் வந்து கேன்சரை மட்டும் குறிக்காது, இது வேற ஒரு கண்டிஷனா கூட இருக்கலாம். இப்போ வந்துட்டு நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனே அது கேன்சர்னு பயந்துட வேண்டாம், அது வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு நீங்க முதல்ல பாருங்க. அது ப்ரொலாங் டைம்ல வந்துட்டு போயிட்டு இருக்கு, இல்லை க்ரானிக் ஸ்டேஜ்ல எனக்கு போகுது அப்படிங்கும்போது வந்துட்டு கண்டிப்பா வந்து ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. ஏன்னா because ஃபர்ஸ்டே வந்துட்டு நீங்க அதை போய் பார்த்து ட்ரீட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இப்போல்லாம் வந்து கேள்விப்பட்டீங்கன்னா கேன்சருங்கிறது வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு நோய் போல எல்லாத்துக்குமே பரவுது. திடீர்னு வந்து கேன்சர்ல இறந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அதனால வந்து ஹெல்த்தை ரொம்ப பார்த்துக்கோங்க. இன்கேஸ் இந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது சாதாரண கண்டிஷனா இல்லை வந்து ஒரு க்ரானிக்கான ஸ்டேஜுக்கு போறதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி ஹெல்த்தியாக வாழுங்க, சந்தோஷமா இருங்க. வேற ஒரு தகவலில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.